உடனுக்குடன் நேரலையை தொடர்ந்து தங்கம் விலை தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஒரு சவரன் அறுபத்தாறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஒரு சவரன் அறுபத்தாறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, தங்கத்தின் விலை இன்று மீண்டும் உயர்ந்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாரத்தின் தொடக்கத்திலிருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அடுத்த நாள் எட்டாயிரத்தி இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று ஒரு கிராம் தங்க நகைகளினுடைய விலையானது எட்டாயிரத்தி இருநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டு, அதாவது ஒரே நாளில் இரண்டு முறை தங்க நகைகளினுடைய விலையானது மாற்றம் ஏற்பட்டது. காலையில் ஒரு விலை, மதியம் ஒரு விலை என இரண்டு விலைகளில் தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்பட்டது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். இன்றைய நிலவரப்படி சென்னையில் ஆபரண தங்கம் கிராம் எட்டாயிரத்தி முன்னூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் அறுபத்தி ஆறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராம் இருபது ரூபாயும் சவரன் நூற்று அறுபது ரூபாயும் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது உயர்ந்து விற்பனை செய்யப்படுகிறது. இப்படி தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது எளிய மக்கள் தங்க நகைகளை இனி வாங்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனினும் தங்க நகைகளில் முதலீடு செய்பவர்களுக்கு இது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாகவும் இருக்கிறது. இரண்டு தரப்புகள் இங்கு இருக்கிறார்கள். அதாவது சாமானிய மக்கள், தங்களுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்ற வகையிலே வாழக்கூடியவர்கள், அவர்களால் இவ்வளவு ஒரு விலை விலை உயர்வை தாங்க முடியுமா என்று கேட்டால் முடியாது என்பது தான் ஒரு பதிலாக இருக்கிறது. ஆனால் தங்க நகைகளில் முதலீடு செய்பவர்கள், அதாவது பங்கு சந்தைகளை விட்டுவிட்டு தங்க தங்க நகைகளிலும் நிலத்திலும் முதலீடு செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தங்க நகை வியாபாரிகளிடமிருந்து கருத்து கேட்கும் பொழுது இனி வரும் காலங்களில் கிராம் ரூபாய் பத்தாயிரத்தை எட்டும் எனவும் அதே போல சவரன் எண்பதாயிரத்தை எட்டும் எனவும் தகவல் தெரிவிக்கிறார்கள். ஆகவே தங்க நகைகளை சேமிப்பதற்கு மாற்று வழிகளை கண்டறிந்து, அதாவது சிறுக சிறுக சேமித்து தங்க நகைகளை வாங்கக்கூடிய அந்த ஒரு சூழலை மக்கள் அணுக வேண்டும் எனவும், தங்க நகை என்பது, அதாவது தங்க நகை சேமிப்பு என்பது சேமிப்பு மட்டுமல்ல, அது ஒரு மிகச்சிறந்த முதலீடு எனவும் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.